Hello guys, welcome to 3 வரைக்கும். அப்புறம் வந்து பார்க்கும்போது பார்ட் 51 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். பேசாம சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அந்த ஃபினாக்ஸ் ஸ்கில்ல தான் காட்டுறாங்க. இந்த மாதிரி இந்த யாங் பார்க் ஆஃபீஸ் வந்து அந்த தண்டர் கிங் வந்து விசிட் பண்ணியிருப்பான். அதுக்கு இந்த யாங் பார்க் வந்துட்டு நீ இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற, உனக்கு இங்கே என்ன வேலை, இங்கே எதுக்கு முதல்ல வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு இந்த மாதிரி அந்த ஹோலி நைட் வந்து 7th floor வந்து கிளியர் பண்ண போயிட்டான். அவன் அதை கிளியர் பண்ணிட்டானா வந்து அவனுக்கும் நமக்கு இருக்கிற கேப் வந்து மேசிவாக இன்க்ரீஸ் ஆயிரும். அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நம்மளும் ஒரு 7th floor dungeon வந்து கிளியர் பண்ணோம். ஆனால் எனக்கு வந்து அதில் உன்னோட ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி யாங் பார்க்கிட்ட வந்து கேட்டிருக்கு. யாங் பார்க்குன்ட்டு என்னது ஹெல்ப் வேணுமா, என்ன தெரியுமா நீ எங்கிட்டயே ஹெல்ப் கேட்பேன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு யாங் பார்க் வந்து ஒரு அவனோட பவரை வந்து ரிலீஸ் பண்ணுறான். அப்படி ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது சக்கீராவையும் அஃபெக்ட் பண்ணும். அவனால் வந்து அந்த அதை வந்து அவனோட அந்த இம்பேக்ட் வந்து அவனால் வந்து அவளோட பாடி வந்து ஏற்றுக்காது. அதே சமயத்தில் இந்த தண்டர் கிங் இருந்துட்டு எது ப்ரொவோக் பண்ணுறனா, டே முட்டாப்பையில் ப்ரொவோக் பண்ணுறேன்னு என்ன தெரியுமா, நமக்கு கீழே இருக்கிறவங்க வந்து அதாவது நம்ம வந்து நமக்கு கீழே இருக்கிறவங்க வந்து ப்ரொவோக் பண்ணுறதா வந்து ப்ரொவோக் பண்ணுறது, நான் எந்த நிலைமையிலையும் வந்து உனக்கு கீழே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் ஒரு தண்டர் எனர்ஜி ரிலீஸ் பண்ணுவான். அது ஆக்சுவலாக வந்து ஒரு சில சமயத்தில் வந்து அந்த யாங் பார்க் எனர்ஜியை வந்து ஓவர்வெல்ம் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் வந்துட்டு சரி இரு, நீ ஏன் வந்து இவ்வளோ டென்ஷனாக இருக்கிற, நமக்கு வந்து இது தேவைப்படுது, நமக்கு வந்து இது அத்தியாவசியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த தண்டர்பேர்ட் கிங் வந்து சொல்லிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இங்கே சீன் கட்டாகி அந்த மாதிரி சேனோட ஆஃபீஸ் தான் காட்டுறாங்க. சேன் வந்துட்டு இந்த மாதிரி அவன் இன்ஸ்டன்ட் காஃபி குடிச்சிட்டு வந்து பேசிகிட்டு இருப்பான். அடடா என்னதான் இருந்தாலும் இன்ஸ்டன்ட் காஃபி இன்ஸ்டன்ட் காஃபி தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது செக்ரட்டரி இருந்துட்டு இது வந்து நீங்கள் ஃபினான்ஸ் கில்டு மீட்டிங்கப்பா அவனுக்கு கொடுத்த ஓசியில் வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி செக்ரட்டரி எல்லாம் வேலையை டக்குன்னு முடிச்சுட்டு அவங்க வந்து கிளம்ப போகிற சமயத்தில் சேன் வந்துட்டு எங்கே செக்ரட்டரி போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன். எது ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லும்போது ஏன் எனக்கெல்லாம் ஃப்ரெண்ட் இல்லையே என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சேனட்டு இல்லை இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல, நீங்கள் வந்து தாராளமாக இங்கேருந்து போகலாம் செக்ரட்டரின்னு சொல்லி செக்ரட்டரி அனுப்பிச்சு வச்சு இப்போ செக்ரட்டரி வந்து அங்கேருந்து போயிடுவா. இப்போ அப்படியே சீனங்கட்டை இருக்குது. சீனங்கட்டை ஒரு பார் அந்த இடத்துல தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு 3 பேர் உட்காந்து இப்போ நின்றுருப்பாங்க. ஹீரோ, சின்னா, அப்புறம் அந்த நெக்ராமேன்சர். நெக்ராமேன்சர் எப்படி அங்கே இருக்கான்னா வந்து அவன் இந்த மாதிரி ரெசரக்ட் ஆவான்ல, அப்போ வந்து அவன் ரெசரக்ட் ஆன அதே இடத்துல வந்து இந்த மாதிரி அந்த நம்மளோட ப்ரெசன்ஸ் வந்து ஹைடு பண்ணி இன்விசிபிளாக வைக்கிற மாஸ்க்கும் அப்புறம் அதுக்கு கீழே வந்து ஒரு லெட்டரும் வந்து எழுதி வச்சுட்டு போயிருப்பான் ஹீரோ. இந்த மாதிரி நீ வந்து முடிச்சுட்டு வந்தோடனே வந்து இது எங்கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அவங்களாம் பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து உண்மையிலேயே வந்து உங்களுக்கு இந்த ஸ்கில்லு தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படி ஈசாக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்ன வந்துட்டு ஆமாம் இந்த முட்டாப்பயலுக்கு எப்படியோ எல்லாமே தெரியுது, எப்படின்றத தெரியல. அதுக்கப்புறம் அந்த நெக்ராமான்சர் இருந்துட்டு ஆனால் எப்படி சார் உங்களுக்கு வந்து எனக்கு வந்து 2 தடவை இறந்துட்டா வந்து உயிரோட திரும்ப வரணும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது எப்படியோ தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மனசுக்குள்ள நினச்சிப்பார். ஏன்னா ஹீரோ வந்து போன பாஸ்ட் லைஃப்லேயே வந்து இவனை 2 தடவை கொன்றுப்பார், அதனால ஹீரோவுக்கு வந்து தெரியும். அப்படி தெரிஞ்சதுக்கப்புறம் சரி அதெல்லாம் இருக்கட்டும், சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்க, இப்போது உலகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நீ இறந்துட்ட புரியுதா, இது இனிமேல் வந்து அந்த ஹோலி நைட் கில்டு வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, நீ வந்து ஃப்ரீயாக இரு, ஆனால் உன்னோட ஐடென்டிட்டி வந்து நீ ஹைடு பண்ணிக்கோ, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து இப்போ எல்லாருமே வந்து போகிற சமயத்தில் இந்த நெக்ராமான்சர் இருந்துட்டு சார் இருங்க சார், நீங்கள் வந்து என்னை விட்டுட்டு போகாதீங்க, என்னை வந்து உங்கள் கூட கூட்டிகிட்டு போங்க, நான் நிச்சயம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் கதறிட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு இவனை வச்சுட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பார். அதுக்கப்புறம் சீனங்கட்டை ஒரு டிவியில் வந்து இந்த மாதிரி நியூஸ் ஓடிட்டு இருக்கும். இந்த மாதிரி வந்து ஈஷாக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அந்த எஜிப்ட் டஞ்சன் வந்து கிளியர் பண்ணிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து ஒரு மாதிரி பதட்டமாகவே இருப்பாள். ஏன்னா இவளுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒருத்தி வந்து வர்றா. அந்த உள்ளே இருக்கிற அசிஸ்டண்ட் வந்து உள்ளே வாங்க மேடம் அப்படின்னு சொல்லும்போது யாருன்னு பார்த்தா நம்ம செக்ரட்டரி லீ. அவள் வந்தோடனே இருந்துட்டு இந்த ரெட் ஹேர் இருந்துட்டு வா லீ, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ரெண்டு பேருமே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது உன்னோட ஃப்ரெண்டை இப்போ ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்க்க வந்திருக்க, வந்து எந்த ஏது எப்படி இருக்க என்ன விஷயம் எதுவுமே நீ என்னை கேட்கல, அப்படி ஒரு அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் வந்து நீ எங்கே போன என்ன பண்ணிகிட்டு இருக்க என்னமே ஒன்றுமே எனக்கு தெரியாமல் போயிருச்சு, சரி சொல்லு நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவள் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசிகிட்டு இருப்பாள். அதுக்கப்புறம் அந்த செக்ரட்டரி இருந்துட்டு நான் வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி சொல்ல அந்த ரெட் ஹேர் இருந்துட்டு எங்கிட்ட விஷயம் கேட்கணுமா, எப்படி இருந்தாலும் நான் எப்படி இருக்கேன் இவ்வளோ நாள் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் இருந்துட்டு செக்ரட்டரி இருந்துட்டு இந்த மாதிரி எங்கள் அப்பா இறந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது, அவரை வந்து நீ தான் கொன்னையா அப்படின்னு சொல்லி அவ அந்த அவகிட்ட கேட்க அவளுக்கு உடனே அந்த கேள்வி கேட்டோடனே அவளோட பாடியில் ஒரு மாதிரி ஷிவராக ஆரம்பிச்சிடும். அவ ஒரு மாதிரி பதட்டமாயிட்டு அவள் யோசிச்சு பார்க்கப்ப அப்புறம் அந்த பாஸ்டில் வந்து ஒரு இன்சிடென்ட் மாதிரி தான் காட்டுவாங்க, ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி. அதில் வந்து அவங்க அப்பா இறந்த இடத்துல வந்து இவ பக்கத்தாடி இருப்பாள். ஆனால் வந்து அவள் தான் கொன்னானான்னு சரியாக காட்டல. அப்படி அவள் அதை பார்த்துட்டு வந்து அழுதுட்டுருக்க பின்னாடி பார்த்தா அந்த ஹோலி நைட் அந்த பரதேசி அவனும் அங்கே தான் இருப்பான். அவன் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு தான் அவளை பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரி ஹோலி நைட் கில்ல வந்து இருக்க வச்சுட்டு இருக்கான்னு ஒரு நம்மளா ஒரு இதுக்கு வர முடியாது. ஏன்னா வந்து அப்படி வச்சுட்டு இருந்தால் வந்து இவ எப்போ வந்து வெளியில் வந்திருக்கலாம் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தினால வந்து இவளோட கிடுக்குப்பிடி வந்து அவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம் கைஸ். அதுக்கப்புறம் இவ இருந்துட்டு இரு நீ என்ன சொல்ல வர, நீ வந்து 3 வருஷம் ஆச்சு நீங்கள் வந்து, ஆனால் வந்து நீ என்கிட்ட இந்த கேள்வி தான் கேட்கணும்னு சொல்லி ரெட் கேர் சொல்லிகிட்டு இருக்க, அதுக்கு அவன் வந்துட்டு நீ இன்னும் மாறவே இல்லை, உனக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் உனக்கு பொய் சொல்கிறக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த டிரான்ஸ்லேயர் வந்து ஒரு பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பான். அந்த இன்சிடென்ட் அப்போ எல்லாமே டீட்டெயில்ஸ்டாக இருக்கும். அந்த பேப்பர் வந்து இவ அந்த பெஞ்சு மேலே தூக்கி போட்டு இதை பாரு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவ இருந்துட்டு இதை பார்த்துட்டு இல்லை இது வந்து உங்ககிட்ட யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவ வந்துட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு போகும்போது இந்த ரெட் ஹேர் வந்துட்டு நீ இப்போ என்ன சொல்ல வர்ற, உங்கள் அப்பாவை கொன்னது நான் தானே சொல்ல வர்றியா, நீ வந்து உன்னால் வந்து என்ன பண்ண முடியும்னு நினைக்கிற, நீ சாதாரண ஒரு ஹியூமன் தான், நான் யார் எங்கே இருக்கேன், இப்போ என்னோட நிலமை என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் வந்து பேர்ன் பண்ணுவாள் ஃபயரை வச்சு. அதுக்கப்புறம் இந்த செக்ரட்டரி இருந்துட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ இந்த மாதிரி ஹோலி நைட் கில்டோட வைஸ் பிரசிடென்ட் தானே நீ, என்னால் என்ன பண்ண முடியும்னு கேட்டே இல்லை, அது கூடிய சீக்கிரத்தில் உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி அங்கேருந்து போயிடுவா. அதுக்கப்புறம் சீன் அங்கே கட்டாது. அங்கே சீன் கட்ட இந்த மாதிரி யாங் பார்க் வந்து ஒரு டெரஸில் வந்து நின்று இந்த மாதிரி வெளியில் வேடிக்கை பார்த்துட்டே வந்து அவன் வந்து இந்த பேசிட்டு போனான் அந்த இன்சிடென்ட்டு தான் வந்து நினச்சி பார்த்துட்டு இருப்பான். அவன் வந்து என்ன சொல்லியிருப்பான்னா, இந்த மாதிரி வந்து நம்ம 7th floor போய் கிளியர் பண்ணோம், அதுக்கு உன்னோட ஹெல்ப்பு எனக்கு தேவைப்படுது, நம்மனா ஏன்னா எங்கனாலே தனியாக போய் எதுவும் பண்ண முடியாது, உன்னாலே தனியாக வந்து 7th floor clear பண்ண முடியாது, ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து கிளியர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வில் மாதிரி நம்ம எழுதி வச்சுட்டு போயிடலாம், ஒரு கேரண்டி மாதிரி, இந்த மாதிரி யார் இறந்துட்டாலுமே வந்து அது யாருக்குமே வந்து சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம எழுதி வச்சுட்டு ஒரு அக்ரிமெண்ட் படி நம்ம வந்து டஞ்சனுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யாங் பார்க்குன்ட்டு என்ன சொல்ல வர, அக்ரிமெண்ட் எழுதிட்டு போகிறதா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஆமாம் எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும், நீ எந்த மாதிரி ஒரு கேரக்டர்னு எனக்கு நல்லா தெரியும், உனக்கும் அப்படித்தானே, உனக்கும் நான் இருக்கக்கூடாது, எனக்கும் நீ இருக்கக்கூடாது, ஸோ ரெண்டு பேர்த்தில் வந்து 7th floor டஞ்சனுக்கு போனால் கண்டிப்பாக ஒருத்தர் வந்து பணமாக தான் வரணும், அதனால் நம்ம ஏற்கனவே வந்து இந்த வெளியில் வந்து தேவையில்லாத கிளாஸ் நடக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம அக்ரிமெண்ட் எழுதி வச்சுட்டு போயிடலாம், இந்த மாதிரி நான் இறந்தாலும் வந்து உங்கள் கில்டை யாரும் நோண்ட மாட்டாங்க, நீ இறந்தாலும் வந்து என் கில்டு வந்து எதுவும் நோண்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு போக அவன் வந்துட்டு ச்சே அவன் கொஞ்சம் என்னை விட சின்னதாக வந்து என்னை விட கொஞ்சம் பவர் ஜாஸ்தியாக இருக்கான், கொஞ்சமாக அதாவது அந்த லெவல் கேப் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஆனால் வந்து அவன் என்னை விட கொஞ்சம் பவராக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சவுண்டு கேட்குது. ஓ நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு கேட்டு இவன் திரும்பி பார்க்க அந்த சைடு பார்த்தா என்னால் ஏன் இவனோட ப்ரெசன்ஸை கூட என்னால் நோட்டீஸ் பண்ண முடியல, இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு அவரோட ஆறாவே டோட்டலாக மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு பர்சனாக வந்து நின்றுட்டுருப்பார். யாங் பண்ணி நீ எப்படா வந்த அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் பஸ் வந்தான் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்ல இதோட இந்த பாட்டு முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணிக்க. Bye guys.